ஹாய் மக்களை வெல்கம் டு எட்டு சட் சென்னை ரியல் எஸ்டேட் உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட எட்டு சட் சென்னை ரியல் எஸ்டேட்லேருந்து ஒரு சூப்பரான வீடு பார்க்க வந்திருக்குங்க இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து கீழே ஒரு சிங்கிள் பெட்ரூம் மேலே ஒரு சிங்கிள் பெட்ரூம் கட்டியிருக்காங்க பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராகவும் ப்ரீமியமாகவும் இருக்கு பாருங்கள் சுற்றி நல்லா வீடுகள்லாம் இருக்க பகுதி தான் இது கோவூர்லேருந்து இருந்து வரலாம் மாங்காட்லேருந்து வரலாங்க ஸோ ரெண்டு ரூட் இருக்குது ஸோ பார்த்தவொன்னே பிடிக்கும் அந்தளவுக்கு ஒரு அழகான ஒரு ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி தாங்க ஸோ உள்ளே வந்தீங்கன்னா நேராக இந்த லாபி இந்த லாபியில் வழியாக அங்கே வந்தீங்கன்னா இது ஒரு ஃபஸ்ட்டு ஒரு போர்ஷனுங்க இது ஒரு அழகான ஒரு மெயின் டோர் பண்ணியிருக்காங்க உள்ளே வந்திங்கன்னா நல்ல ஒரு காம்பேக்டான ஹால் தாங்க ஹால் நல்ல ஒரு அழகாகவே இருக்குது ஷெல்ஃபு லாஃப் எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க இந்த சைடில் இருந்தால் கிச்சன் கிச்சனும் வந்து ஓரளவுக்கு காம்பேக்டாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க இங்கே வந்து வாஷ் மெஷின் கொடுத்துருக்காங்க பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்காங்க அதுலேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் ட்ரெஸ் ரூம் கொடுத்துருக்காங்க நல்ல பிவிசி டோரில் உங்களுக்கு இந்தியன் கிளாஸிக் பண்ணி கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் இந்த ட்ரெஸ் ரூம் இருக்குங்க இப்போ பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்கு இது ஒரு பெட்ரூம் இந்த பெட்ரூம் ஒரு டூர் அழகான டூ டூர் தான் இதில் ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க இல்லை ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது இது ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு இந்த வீடுங்க ஸோ பார்த்தவொடன்னே பிடிக்கும் நல்ல ஒரு அழகான லொக்கேஷனில் இருக்குது ஸோ பட்ஜெட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி எயிட் லேக்ஸ் தான் சொல்கிறாங்க ஸ்டெப்ஸ் நல்லா வந்து அழகான ஒரு இந்த ஸ்டெப்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த சைடில் நீங்கள் ஸ்டோரேஜுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் சைடில் எஸ்எஸ்சில் வந்து உங்களுக்கு வந்து ரெய்லிங் பண்ணியிருக்காங்க அதுவும் பார்க்க நல்லா அழகாக இருக்குங்க இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க மெயின் டோர் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கெலாம் உங்களுக்கு வந்து அழகாக வந்து பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சனு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தாங்க உங்களுக்கு வந்து ஒரு ஆறுக்கு எட்டுன்ற சைஸில் நல்லா ஒரு பெரிய ஜெனல் வச்சு எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு ஃபுல்லாகவே வந்து அழகாக இருக்குது ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் நல்லாவே கொடுத்துருக்காங்க இது வந்துன்னா ஒரு டபுள் கலர் ஷேடில் இந்த ஹால் இருக்குதுங்க டிவி வினாட் நல்ல ஒரு பெரிய டிவி வினிட் வச்சுக்கலாம் நல்லா இருக்குது இது வந்து இந்த போர்ஷன் கட்டி உங்களுக்கு வந்து ஒரு ஒன் இயர்ஸ் அது மாதிரி தான் இருக்கும் ஒன் இயர்க்குள்ளே தான் இருக்கும் ஸோ இவங்க வந்து ஒரு பெரிய வீடு வேணுன்றதுக்காக இந்த வீடை சேல் பண்ணிவிட்டு அவங்க வந்து போயிட்டாங்க இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அட்டாச் காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் கிளாஸுக்கு கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு அஞ்சுக்கு ஏழு என்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் இருக்குது ஃபிட்டிங் எல்லாமே ஒரு நல்ல ஒரு ப்ராண்டட் பேரி ஒரு ஃபிட்டிங் பண்ணியிருக்காங்க ஹால் எவ்வளோ ஸ்பேஷியாக இருக்கு பாருங்கள் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமோ அழகாக இருக்குங்க இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பெட்ரூம்ங்க இந்த பெட்ரூம் வந்து டபுள் கலர் ஷேடில் ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன லாஃப்ட் ஏரியாவும் உங்களுக்கு வந்து அழகாக கொடுத்துருக்காங்க இது வந்து ரோட் சைட் பால்கனியில் உங்களுக்கு வந்து இந்த சைடில் பால்கனி இருக்குதுங்க இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடு வந்து உங்களுக்கு வந்து வெஸ்ட்டு ஃபேஸிங்கில் இருக்குங்க என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சவுத்தும் ஒன்று வந்து ஈஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு ப்ரீமியம் லொக்கேஷனில் இந்த ரெண்டு இருக்கிற ப்ராபர்ட்டி இருக்குது இந்த ப்ராபர்ட்டி எப்படி மேலே வந்து ஸ்க்ரீனில் எத்தனை நம்பர் கால் பண்ணுங்கள் இந்த ஏரியா நேரமே நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது அது வேணாலும் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன் தர நம்பர் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அனுப்பிச்சி வைப்போங்க இதே போன்ற உங்களோடய ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா அதுக்கும் ஸ்க்ரீனில் நம்பரை கால் பண்ணுங்கள் இதே போன்ற அழகான வீடியோவில் எடுத்துங்க உங்க சந்திக்கிறேன் பா பாய்